படத்துடைய டைட்டில் பேர் லியோ.
எல்லாம் அதை மாற்றணும். தமிழர்கள் தானே படம் பார்க்குறாங்க. இது நம்ம தான் நம்ம தாய்மொழியை சிதையாமல் இப்போ அழியாமல் பார்த்துக்கணும். அந்த பொறுப்பு வந்து தம்பி விஜய்க்கு இருக்கு. அது மாதிரி படங்கள் பேர் எல்லாம் முன்னாடி இருந்தது, தமிழில் கொண்டு வந்தாங்க. மறுபடியும் பிகில் விசில் இப்படி வருது. அது மாற்றணும், மாற்றிக்கணும்.
சார், சி ப ஆதித்தனார் காலத்தில் நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று இருந்துச்சு, இப்போ அது இன்னும் இருக்குதா அப்படின்னு ஈவி கே இளங்கோவன் கேள்வி கேட்கிறார்.
அந்த அளவுக்கு நினைவோடு இருக்காரு. அவர்கிட்ட போய் என்ன பேசுறீங்க சொல்லுங்க, என்ன பேசுறீங்க?
ஆனா ஆக்சுவலா பழ நெடுமாறன் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி வந்து பிரபாகரன், மேதகு பிரபாகரன் வந்து உயிரோடு இருக்காருன்னு ஒரு அறிக்கையை படிச்சாங்க.
சார் இப்போ
ஆனா நீங்க மேடைக்கு மேடை பிரபாகரன் அவர்களை பத்தி பேசிக்கிட்டே இருக்கீங்க. உண்மையிலுமே அவர் உயிரோடு தான் இருக்காரா, இல்ல அவர் இறந்துட்டாங்க?
அதை அது வந்து விவாத பொருளாக்காதீங்க, அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க. அது பல தடவை பேசிட்டாரு, அது முற்று வைங்க. அது வேற ஏதாவது கேளுங்க.
ஆனா பேரறிஞர் அண்ணா வந்து எட்டாவது வரையும் படிக்க படிக்க சொல்றாரு மேடையில்.
எட்டாவது வரைக்கும் தமிழ் படித்தா போதும்னு அண்ணாட்ட சொல்கிறாங்க. அவர் அதுக்கு சத்தம் போடுறாரு. எம்ஏ முதுகலை தமிழ் இலக்கியம் படித்தவனே பொழிப்புரை தேடிட்டு இருக்கான், பொருள் தெரியாமல். எட்டாவது வரைக்கும் என்னடா தமிழ் படிப்பு, அது கடலை போகிற கரையில் நின்று காலை நினச்சிட்டு திரும்ப முடியாது அப்படின்னு சொல்கிறார். அதனால தமிழ் அவ்வளவு பெருமை பிடித்தான் பேசுகிறாங்க அண்ணா. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
நான் ஈரோடு இடை- இடைத்தேர்தல் பற்றி
அது என்ன வந்துருச்சு,
இந்த ஈரோடு இடைத்தேர்தலில் பணம் வந்து நல்லா விளையாடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உண்மை இவங்களே அந்த வேட்பாளர் உங்க வேட்பாளரே சொல்லியிருக்காங்க.
நீங்க எதுவுமே சொல்லல, தெரிவிக்கல, எதுவும் சொல்லல.
ஸோ நீங்க எதுவுமே கண்டனம் தெரிவிக்கல.
எல்லாத்தையும் அங்கேயே சொல்லிட்டோம். அப்புறம் திருப்பி திருப்பி அதை பேசுறது வேற வேலை இல்லையான்ற மாதிரி வரும். இதான் நடக்குது. அது நீங்கள் தான் எடுத்துகிட்டு போகணும். அண்ணனே பேசணும்னு நினைக்கிறீங்க. உங்களுக்கும் அந்த பொறுப்பும் கடமையும் இருக்குது. ஒரு தூய ஜனநாயகத்தை படைக்கணும் அப்படின்னா, நல்ல மக்களாட்சி மலர செய்யணும்னா யாரோ ஒருத்தருடைய வேலைன்னு நினைக்கக்கூடாதுல்ல. எல்லாருக்கும் அந்த பொறுப்பும் கடமையும் இருக்குல்ல. இப்படியே போகுது அப்படின்னு இப்போ நம்ம காலத்தில் இப்படி நடக்குது, நம்ம பிள்ளை காலத்தில் இப்படி தேர்தல் இப்படி நடக்கும்? இப்போ எப்படி நடக்கும்னு சொல்லுங்க.
ஆனா பணத்தை தான் வரவேற்கிறாங்க தானே, அங்க இருக்கிற மக்களும் வரவேற்கிறாங்க. அப்ப என்ன பண்ண முடியும்?
தம்பி, நீங்கள் நீங்கள் கொடுத்தா வாங்க தான் செய்வாங்க. இப்போ இலவசம் இலவசங்கிறது நம்ம மக்கள் எதிர்க்கலையேங்கிறாங்க. மக்கள் கேட்கலையே.
ஆனா கொடுக்குறப்ப வாங்குறாங்களே, நான் வாங்க வேணாம்னு சொல்லி
அது இல்லை. இப்போ நான் எங்களுக்கு வந்து எங்களுக்கு போன தேர்தலில், பொது தேர்தலில் முப்பத்தோரு லட்சம் பேர் காசு வாங்கிட்டு வாக்கு செலுத்தினாங்க. ஒரு நல்ல ஜன ஜனநாயகம் வரணும், நல்ல நேர்மையான ஒரு அரசியல் விரும்ப உருவாகணும்னு விரும்புகிற மக்கள் இருக்குதானே செய்கிறாங்க. நீங்கள் கொடுக்காம ஒரு தடவை தேர்தல் சந்திச்சு பாருங்களேன், மக்கள் போடா போடாம
அது சாத்தியமாகும்னு நினைக்கிறீங்களா இதுக்கப்புறமும்?
சாத்தியமானு கேட்கக்கூடாது. எது ஒன்று சாத்தியத்திலிருந்து பிறக்கிறது இல்லை. சாத்தியமா அப்படின்னு கேட்கக்கூடாது. சாத்தியப்படுத்தணுமா இல்லையா அதான் பேசணும்.
சாத்தியப்படுத்தணுமா இல்லையா?
நீங்க தமிழ் தேசியம் பேசுறீங்க, அதுவே சாத்தியமாகுமாண்ணா? அது அது மாதிரி தானே இதுவும் அப்ப.
அது சாத்தியமாகாம நீ எப்படி சொல்லுவ? சாத்தியமாகாம ஆகாதுன்னு நீ எப்படி சொல்லுவ? எது சா எப்படி சொல்லுவ?
இப்ப இருக்க அரசியல் சூழ்நிலையை பொறுத்து நான் சொல்றேன்.
அரசியல் சூழ்நிலை அந்த சூழ்நிலையை மாத்தணும் தம்பி. நீங்க எதையாவது ஒரு கேள்வி கேட்டுக்கூடாது தம்பி. இந்த அரசியல் தேவையா தேவையில்லையாங்கிறது தான். அது சாத்தியமா அப்படின்னு கேட்கக்கூடாது. உலகம் பூரா எதுவுமே சாத்தியத்திலிருந்து பிறந்தது இல்லை, தேவையிலிருந்து தான் பிறந்திருக்கு. தேவையே கண்டுபிடிப்பின் தாய்ன்னு சொல்றது காரணம் அதுதான்.
இப்பயும் தேவை இருக்குன்னு தான் சொல்றீங்களா அப்ப தமிழ் தேசியம்?
அது எப்பவுமே தேவை இருக்கு.